நேற்று காலையில் வழக்கம் போல் 7:30 மணிக்கெல்லாம் லொக்கேஷன் வந்து போயிட்டேன். வள்ளியின் வேலன் ஷூட்டிங்க்கு போகிறேன்னு முன்னாடியே வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். காலையில் போயிட்டு மேக்கப்பெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு, சரி காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஷார்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. ஷார்ட்டுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock தான் கீழவே ஷார்ட்டுக்கு வந்து வந்திருந்தேன். நேற்று பிரியாவுக்கும் ஷூட்டிங் வந்து இல்லை, மீனாக்கா அன்பக்கா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட டேடியுமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து வந்திருந்தார். விலாக் எடுக்கும் போதே நாளைக்கு தேவி கண்டிப்பாக இதை யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிவிடும், கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தார் நம்மளோட சிங்கராஜா டேடி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கீழே போகும்போது மணி ஒரு 9:30 இருக்கும். 10:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகுறோம், வேறு இடத்துல ஷூட்டிங் வந்து போகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஸ்கூல் லீவ் விட்ட மாதிரி பசங்கள்லாம் எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி நானுமே கிளம்பி ஹாப்பியாக வீட்டுக்கு வந்து வந்துட்டேன்.